NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் இப்போது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita என்ற சட்டத்தை பற்றி தான் பேசப்போகிறேன். இந்த சட்டத்தை பயன்படுத்தி காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பது எப்படி என்பதை பற்றி தான் இப்பொழுது உங்களுக்கு விளக்கப் போகிறேன். பழைய சட்டம் சிஆர்பிசியில் 154இன் படி புகார் கொடுத்திருப்போம். அதன்படி இப்பொழுது BNSS சட்டத்தின் பிரிவு 173 சப்கிளாஸ் 1ல் நம்ம காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கணும். அவங்க 173 சப்கிளாஸ் 2ல் நமக்கு எஃப்ஐஆர் காப்பி நகல் தருவாங்க இலவசமாக. அப்படி பதியாத போது நாம் மாவட்டமாக இருந்தால் எஸ்பிக்கிட்டேயும், மாநகராட்சியாக இருந்தால் டிசிக்கிட்டேயும் BNSS 2023 பிரிவு 173 சப்கிளாஸ் 4இன் படி மேல்முறையீடு செய்ய வேண்டும். அப்படி செய்தும் நடவடிக்கை எடுக்காத போது மேஜிஸ்ட்ரேட்டிடம் நாம் டைரக்ஷன் வாங்குவது 175 சப்கிளாஸ் 3இன் படி எஃப்ஐஆர் டைரக்ஷனுக்கு மனு தாக்கல் செய்ய வேண்டும். இது போன்றுதான் BNSS சட்டத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார்கள். பொதுவாகவே புகார் இமெயிலும் எழுத்து மூலியமாகவும் வாய் மூலியமாகவும் தரலாம். அதை வாங்க மறுக்கக்கூடாது. வீடியோவாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்தியாவில் எந்த காவல் நிலையத்தில் வேண்டுமானாலும் இந்த புகாரை பதிவு செய்ய சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று சாட்சிகளிடம் காவல்துறையினர் வீடியோ மூலமாக அந்த சாட்சியத்தை பதிவு செய்ய வேண்டும். அதே போல் குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு சார்ஜ் ஷீட்டு, புகார் நகல், எஃப்ஐஆர் நகல் ஆகியவற்றை 15 நாட்களில் தர வேண்டும். இது போன்ற சட்ட மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. ஆகையால் பழைய சட்டங்களை தெரிந்து கொண்ட நாம் புதிய சட்டங்களையும் தெரிந்து கொண்டு அந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா என்ற சட்டத்தை பயன்படுத்தி பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.